நானே எனக்கு துணையாக என்னோடு இருக்க பழகிக் கொண்டேன். என் சோகங்களை சொல்லி அழ என்னை சுற்றி சுவர்கள் உண்டு. அவைகள் கரம் பற்றி ஆறுதல் கூறாவிட்டாலும் மனிதர்களைப் போல் சலித்து போகாது. தலை கோத கைகள் இல்லை என்றாலும் தலை சாய்ந்து கட்டி அணைக்க தலையணைகள் உண்டு. என் தனிமைக்கு துணையாக பாடல்கள் உண்டு. யாரிடமும் வாதிட தேவையில்லை. நம்பி ஏமாற வேண்டியதில்லை. யாரிடமும் எதையும் எதிர்பார்க்க வேண்டியதில்லை. வார்த்தைகளால் காயப்பட வேண்டியதில்லை. உரிமை என்று நினைத்து உழல்ந்து உடைந்து போனதெல்லாம் போதும். இனியும் போலி அன்புக்குள் சிக்கி சிதைந்து போகும் எண்ணம் துமியும் இல்லை. ஆகையால் நான் தனித்திருக்க பழகிக் கொண்டேன்.